வணக்கம் நண்பர்களே, நான் ஒரு குடிநோயாளி. அனைத்து நண்பர்களுக்கும் இனிய காலை வணக்கம். மனப்பக்குவ பிரார்த்தனை. இந்த கையேடு சுவாமி தயானந்த சரஸ்வதி அவர்கள் கருத்துக்களை தழுவி உருவாக்கப்பட்டது. இதில் ஒரு பன்னெண்டு அத்தியாயம் கொடுத்துருக்காங்க. அதில் எட்டு அத்தியாயம் பார்த்துட்டோம். இன்னைக்கு ஒன்பதாம் அத்தியாயத்தை பார்ப்போம். கடந்த காலத்தை ஏற்றுக்கொள்வது என்பது கடந்த காலத்தின் விளைவுகளை சேர்த்து ஏற்றுக்கொள்ளுதல் என்றுதான் அர்த்தமாகும். நம்மில் ஆழமான கோபம், பயம், கவலை, சோர்வு, சந்தேகம், பொறாமை முதலியன இருந்தால் அவற்றை நாம் கடந்த காலத்தின் விளைவுகளை விளைவுகள் என்றுதான் சொல்ல வேண்டும். சில நேரங்களில் கோபங்களும் கவலைகளும் மனக்கசப்பும் வெறுப்பும் வெளிப்படையாக தெரிகின்றது. சில நேரங்களில் அவை வெளிப்படையாகவே தெரிவதில்லை. நான் என் கடந்த காலத்தில் ஏற்றுக்கொள்ளும் போது அதன் விளைவுகளை சேர் சேர்த்து ஏற்றுக்கொள்கின்றேன். என்னில் தெரியும் கோபம், கவலை, வலி இவை போன்றவை என் கடந்த காலத்தின் நிகழ்வு காரணமாக என்னுள் எழுகின்றது. கட கடவுளிடம் என் வேண்டுதல் என்னவென்றால் அந்த கடந்த காலத்தை அதன் விளைவுகளையும் அப்படியே ஏற்றுக்கொள்ளுதல் என்பதுதான். நான் என் பழக்க வழக்கங்களையும் சிந்தனைகளையே மாற்ற எத்தளிக்கவில்லை. அவற்றை ஏற்றுக்கொள்ள முயற்சிக்கின்றேன். ஏற்றுக்கொள்ளுதல் ஒரு மாற்றத்தை கொணரலாம். ஒரு மாற்றம் ஏற்பட்டால் அது தானாக ஏற்படுகின்றது. அதற்கு பிரார்த்திக்கவில்லை. இறைவா, என் கடந்த காலம் முழுமையும் அதன் விளைவுகளையும் அனைத்தையும் முழு மனதோடு அடக்கத்துடன் ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவத்தை எனக்கு தந்தருள்வாய். நான் மாற வேண்டியதெல்லாம் எனது குணங்களில்தான். என் கடந்த காலத்தை அதன் விளைவுகளையும் குறித்து என் அணுகுமுறை மாற்ற வேண்டியதுதான். கடவுள் கடவுளை வேண்டுகிறேன். நான் என் உடலையும் மனதையும் கடந்த என்னுள் அருவமாக இருந்து என்னை இயக்கும் இறை பேராற்றலிடம் வேண்டுகிறேன். என் மனம், மனிதர்கள், பணம், என் எதிர்காலம், என் உடல், என் உடல் நலம் இவைகளை குறித்து என் அணுகுமுறை மாற்றிக்கொள்ள கடவுளை வேண்டுகிறேன். இவைகள் எனக்கு பிரச்சனைகளை உருவாக்கின்றது. எனினும் அவற்றை நான் மாற்றிக்கொள்வேனாக. மாற்றிக்கொள்ள வேண்டிய மூட நம்பிக்கை என்னில் இருப்பினும் அவற்றை மாற்றிக்கொள்ளும் விருப்பத்தையும் துணிவையும் நான் பெறுவேனாக. எனது நேரத்தையும் சக்தியையும் அந்த மூட நம்பிக்கையை வளர்த்து கொள்வதில் செலவிட்டு இருப்பதால் அவற்றை பிடித்து வைத்து கொள்ள எத்தளிக்கின்றேன். நானே வர்ணித்து வர்ணி வள நானே வளர்த்து கொண்ட இந்த மூட நம்பிக்கையை விட்டுவிட உண்மையான விருப்பமும் துணிவையும் பெறுவேனாக.
சொல்லாத செல்லாத மூட நம்பிக்கைகளை நான் விட்டு விடுவேனாக. சொல் சொல்லும் மற்றும் செல்லாத நம்பிக்கைக்கு இடையில் உள்ள பாகுபாட்டை நான் பகுந்து அறிவேனாக. உண்மையை அறிவதற்காக என் ஆர்வத்தை மங்காதிருப்பதாக. என் மனநிலை மாற்றிக்கொள்வதில் எனக்கு விருப்பமில்லை என அணுகுமுறையையும் அறிவையும் மாற்றிக்கொள்ளவே விரும்புகின்றேன். ஏற்றுக்கொள்வதும் மாற்றிக்கொள்வதும் எவ்வளவு முக்கியமோ அந்த அளவுக்கு பகுத்தறிவு நாணமும் முக்கியம். நாணமின்றி என்னால் ஏற்றுக்கொள்ளவும் முடியாது, மாற்றிக்கொள்ளவும் முடியாது. நாணமின்றி எதை நான் ஏற்றுக்கொள்வேன், எதை நான் மாற்றுவதற்கு முயற்சிப்பேன்? நான் எனது கடந்த காலத்தில் பிறர் எனக்கு செய்த காரியங்களை குறை கூறும்போது என் கடந்த காலம் வேறு விதமாக இருந்திருக்க வேண்டும் என்று விரும்புகின்றேன். அது வேறாக இருக்க முடியாது, வேறாக மாறவும் முடியாது. என் கடந்த காலத்தில் குறை கூறும் சந்தர்ப்பங்கள் வந்தபோது அந்த சூழ்நிலைகள் சூழ்நிலைகளுக்கும் கோபமும் வலியும் என் பதிலாக இருந்தது. குறை கூறுவதில் என் கோபத்தையும் வலியையும் நான் தக்க வைத்து கொள்கின்றேன். நான் எனது அறிந்து கொள்வதால் குறை கூறுவதை விட்டுவிடுகையில் என்னிடம் ஏற்றுக்கொள்ளுதல் என்ற குணம் உருவாகிறது. எனக்கு வலியை ஏற்படுத்திய சூழ்நிலையை மாற்ற முடியாது என தெளிவாக கண்டு உணர்வேனாக. நான் வலிக்கு உள்ளானேன் என்ற உண்மை மாறாது. ஆனால் அவற்றின் குறை கூறுவதை விட்டுவிட்டால் நான் தக்க வைத்து கொண்டிருக்கும் அந்த வலி என்னால் விட்டுவிட முடியும். என் கடந்த காலத்தை மாற்றிக்கொள்வதில் உள்ள நாணத்தை காண்கின்றேன். என்னை பற்றியும் இவ்வுலகை பற்றியும் இறைவனை பற்றியும் உண்மையை அறி அறிந்தலின் மூலம் என்னில் மாற்ற முறையை கொண்டு வர என்னால் முடியும் என நான் தெளிவாக காண்கின்றேன். அந்த அறிவுக்காக உழைக்கின்றேன். எனது நேரமும் சக்தியும் நான் மாற்றக்கூடியதை மாற்றுவதில் செலுத்தப்படுவதாக, மாற்ற முடியாததை மாற்ற நான் முயற்சிக்காது இருப்பேனாக. நான் நிகழ்காலத்தில் வாழ்கின்றேன். இக்கணம் எனக்கு என்ன நிகழ்கின்றது என்பதை நான் தெளிவாக அறிகின்றேன். நன்றி, நன்றி நண்பர்களே.